அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனிக்கிழமை அன்று விநாயகருக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு தீபத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்காக இந்த ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். எதற்காக நாம ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் ஜாதகத்துல சனி திசை நடந்தாலும் சரி, இல்லை இல்லை ஏழரை சனி நடந்தாலும் சரி, பாதக சனி, கண்ட சனி அப்படின்னு எந்த சனி திசைகள் நடந்தாலும் நீங்க வந்து விநாயகரை இறுக்கி பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் நாம விநாயகரை வழிபாடு செய்யணும் அப்படின்னா, எல்லா தெய்வங்கள் இப்ப மனுஷங்களுக்கெல்லாம் ஏழரை ஆண்டுகள் வந்து சனீஸ்வர பகவான் பிடிப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். ஆனா கடவுள்களுக்கும் இது உண்டு. நம்மளுக்கு ஏழரை நாட்கள் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மூன்று நாட்கள் வந்து இருக்குது. மூன்று நாட்கள் வந்து அந்த சனீஸ்வர பகவான் கடவுளை பிடித்து கொள்வார். அப்படி விநாயகரை பிடிக்க செல்லும் போது அவர் இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா அப்படின்னு அவர் பிடிக்கக்கூடிய அந்த காலமே வந்து ஓடிருச்சு. அப்படி த அவரு மட்டும் அந்த சனீஸ்வர பகவானிடம் தப்பித்ததோடு தன்னை வணங்குபவர்களையும் நீ எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு விநாயக பெருமான் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நாம நம்மளுடைய ஜாதகத்துல இந்த ஏழரை சனியால் பிரச்சனை வரக்கூடியது, இல்ல நம்மளுக்கு வந்து சனி திசை நடக்குது, நம்மளுக்கு வந்து ரொம்ப அடிமேல அடி பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பா நீங்க வந்து சனிக்கிழமை ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நீங்க இந்த விநாயகர் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இது எத்தனை வாரம் நாம செய்யணும் அப்படின்னா இதுக்கு கணக்கெல்லாம் கிடையாதுங்க. ஏழு வாரம், ஒன்பது, ஐந்து அப்படின்னு நீங்களே ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. அந்த முறையில நீங்க செய்யுங்க. ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையுமே தொடர்ந்து நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நம்ம வாழ்க்கையில ரொம்ப ஏழ்மையில கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கணும்னு விதியே இருந்தாலும் நாம விநாயக பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளிவந்து நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பொதுவாக வந்து விநாயக பெருமான் எதற்கெல்லாம் நாம வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நல்ல கல்வி ஞானம் இதுல சிறந்து விளங்கணும் அப்படின்னா விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி தாங்க இந்த விநாயக பெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதும் கிடைக்கும். நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாதவர்களை அந்த அரச மரத்தடியில இருக்கக்கூடிய விநாயகரை போய் நீங்க வந்து தண்ணீர் விநாயகருக்கு ஊத்திட்டு நீங்க இருபத்தி ஓரு முறை வந்து வலம் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிகாலையில அந்த அரச மரத்தடியில இருந்து வரக்கூடிய காற்று ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. அது தினமும் அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த கர்ப்பப்பை பலவீனமாக இருந்தாலும் பலம் பெற்று குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். இது ஆன்மீக ரீதியாகவும் மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் ப்ரூவ் பண்ணது. அதனாலதான் அந்த அரச மரத்தடியில இருக்கக்கூடிய விநாயகருக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது, உடனடியாக குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்வதற்கெல்லாம் பின்னாடி அறிவியல் ரீசனா இருக்கக்கூடியது அந்த அரச மரத்திலிருந்து வரக்கூடிய அந்த காலை நேரத்துல வரக்கூடிய அந்த காற்று தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நம்ம விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். இது அரச மரத்தோட இருக்கக்கூடிய விநாயகரா இருக்கலாம், ராகு கேதுவோட விநாயக பெருமான் இருப்பாரு, அடுத்தது வன்னி மரத்தோட விநாயக பெருமான் இருப்பாரு. உங்க ஊர்ல உங்க வீட்டுக்கு அருகில எந்த விநாயகர் ஆலயம் இருந்தாலும் சரி, அங்கு சென்று இரண்டு தீபங்கள் ஏற்ற வேண்டும். என்ன தீபம் ஏத்தணும்? வீட்டுல போகும்போதே கொஞ்சம் வெட்டி வேர் எடுத்துட்டு போங்க. இந்த வெட்டி வேர் வெற்றியை குறிக்கக்கூடியது. எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதற்காக இந்த வெட்டி வேர் இருக்கக்கூடிய இடத்தில் தீய சக்திகள் எதுவும் அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பஞ்சுத்திரியோடு இந்த வெட்டி வேற அப்படியே நீங்க திரிச்சு வச்சுக்கோங்க. இரண்டு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு இந்த வெட்டிவேர் தீபத்தையும் ஏற்றி விட்டு அந்த விநாயக பெருமானை இருபத்தி ஓரு முறை வலம் வர வேண்டும். இருபத்தி ஓரு முறை வலம் வந்து விநாயக பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, என்ன கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு வாய்விட்டு சொல்லி விநாயக பெருமானை வழிபாடு செய்த பிறகு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இது கோவில்ல தான் செய்யணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. ஏன்னா கோவில்ல இருபத்தி ஓரு முறை வலம் வர முடியும். ஆனா வீடுகள்ல நம்ம செய்ய முடியாது இல்லைங்களா? தீபங்கள் ஏற்றினால் போதும். வீட்டுல எங்களால கோவிலுக்கெல்லாம் போக முடியாதுமா, ஆஹ் எங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து டைம் கிடையாது அப்படிங்கிறவங்க கூட வீட்டுல உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய விநாயக பெருமான் முன்னாடி இந்த வெட்டிவேர் தீபத்தை சனிக்கிழமை அன்று ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று நீங்க இருபத்தி ஓரு முறை வலம் வந்த பின்பு அந்த தீபத்தையும் ஏத்தி விநாயக பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. போறப்ப விநாயகருக்கு அருகம்புல் மாலை கட்டி எடுத்துட்டு போய் அருகம்புல் மாலை சாற்றுவது ரொம்ப சிறப்பு. வெள்ளருக்கம் பூ உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அதை அந்த மாலையும் கூட நீங்க விநாயகருக்கு சாத்தி நீங்க வழிபாடுகள் செய்யலாம். மிக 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 எளிமையான வழிபாடு அப்படின்னாலே விநாயகர் வழிபாடு தான் இல்லைங்களா? அப்படி அந்த விநாயகரை சனிக்கிழமை தோறும் நாம வழிபட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட சனி தோஷமெல்லாம் இருக்கும் நிறைய பேருக்கு, சனி தோஷம் நிவர்த்தியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அவர் தீர்த்து வைப்பார். அதனால கண்டிப்பா ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்க இதை செஞ்சு பாருங்க. விநாயகர் பெருமான் நிச்சயம் உங்களுக்கு அவருடைய அருள் வந்து பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சனிக்கிழமையில சில முக்கியமான விஷயங்களை செய்யவே கூடாதுங்க. நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு, என்னுடைய தோழி ஒருத்தங்க சனிக்கிழமையில ஹாஸ்பிட்டல் போனாங்க. அவங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், ஆனா அதை மறந்து அவங்களுக்கு அது ஞாபகமே இல்லை. அந்த சனிக்கிழமையில நீங்க டக்குன்னு கிளம்பி போனாங்க. சனிக்கிழமையில புதிதாக மருத்துவமனைக்கு நீங்க போறீங்க அப்படின்னா கூட சனிக்கிழமை அன்று போகாமல், ரொம்ப எமர்ஜென்சி உயிர் போற நிலைமையில இருக்கிறோம், அப்ப போய் நீங்க கிழமை பாத்துக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமாமா அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப எமர்ஜென்சி கட்டாயம் கீழே விழுந்துட்டாங்க, அடிபட்டுருச்சு அப்படின்னா போறதுல தப்பு இல்லை, அதுவே தப்பு தான். ஆனா வேற ரீசன், நம்மளுக்கு வேற மாற்று வழி எதுவுமே இல்லை. நம்மளுக்கு அடிபட்டுருச்சு, நம்ம உடனே அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்தாகணும் இல்லைங்களா? ஆனா இந்த பிபி செக் பண்றது, சுகர் செக் பண்றது, எனக்கு சுகர் டேப்லெட் தீந்து போச்சு நான் போய் வாங்கிட்டு வர்றேன் அப்படிங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை ஒண்ணு முன்னதாக நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை நாட்களை நீங்க போய் செஞ்சுக்கோங்க. சனிக்கிழமையில நீங்க மருத்துவ செலவோ ஹாஸ்பிட்டலுக்கோ நீங்க செய்யறீங்க அப்படின்னா அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்படிங்கறதுனால சனிக்கிழமைகள்ல இந்த மாதிரி செய்வதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில நம்மளுக்கு இந்த சனி தோஷம், சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னா காகத்திற்கு நான் ஏற்கனவே இதை பல வீடியோல சொல்லியிருக்கேன், தயிர் சாதம் கொஞ்சம் கருப்பு எள்ளு கலந்து காகத்திற்கு உணவாக வைக்கும் பொழுதும் முன்னோர்களினுடைய அருளும் கிடைக்கும், சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். கண்டிப்பா சனிக்கிழமைகள்ல இதெல்லாம் செய்து பயன்பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.